கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் நீதிமொழிகள் 24 அதன் 17வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது, உன் சத்துரு விழும்போது நீ சந்தோஷப்படாதே என்று. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு எதிராக தீங்கிழைத்து, நமக்கு துரோகம் செய்து, நம்மை ஏமாற்றி பல விதத்திலே நம்மை துன்பப்படுத்தினவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு காலத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இழப்புகள், போராட்டங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது நம் மனதிலே ஒரு சந்தோஷம் ஏற்படுகிறது இல்லையா? அன்றைக்கு எனக்கு செய்த துரோகத்தினாலும் எனக்கு அவர்கள் செய்த கொடுமைகளினாலும் இன்றைக்கு அவர்கள் குடும்பங்களும் அவர்களும் படுகின்ற பாடுகளை பாருங்கள் என்று சொல்லி நாம் இன்றைக்கு சந்தோஷப்படுகின்றோமே. தேவன் சொல்லுகின்றார், அது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருக்கும் என்று நீதிமொழிகள் 24:18வது வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்புக்குரியவர்களே, வேதத்திலும் கூட யோசேப்புக்கு சத்துரு யாராக இருந்தார்கள்? அவனுடன் பிறந்த சகோதரர்கள். வெறும் குழியில் தூக்கி போட்டார்கள், பின்பு கிரயத்திற்கு விற்று போட்டார்கள். அடிமையாக போன பிறகும் கூட யோசேப்பு எனக்கு துரோகம் செய்தார்களே, என்னை ஏமாற்றினார்களே, என்னை இவ்வாறு பழி வாங்கி விட்டார்களே என்று சொல்லி அவன் ஒருபோதும் தன் மனதிலும் சரி, தன் வாயின் வார்த்தைகளினாலும் சரி அவர்களுக்கு எதிராக எதிரடையாக நிற்க கூடாமல், நிற்கவும் செய்யாமல் அமைதியோடு கூட அந்த சூழலை ஏற்றுக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்தான். தேவன் அவனுடைய இருதயத்தை பார்த்து அவனை எல்லாவற்றுக்கும் அதிகாரியாக அமைத்தாரன்றோ. இந்த வேளையில் என்ன நடக்கிறது? யோசேப்புக்கு துரோகம் செய்து சத்துருவாக நின்று அவனுக்கு பலவிதமான இடர்பாடுகளை கொடுத்தவர்களுடைய வாழ்க்கையிலே பஞ்சம் வருகிறது. இப்பொழுது தானியம் கொள்வதற்காக எகிப்துக்கு தான் தேடி வந்தார்கள். அங்கே இருப்பது யோசேப்பு என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் யோசேப்பு பார்த்த உடனே தன் சகோதரர்கள் என்று அறிந்து கொண்டான். உடனே யோசேப்பு சந்தோஷப்பட்டானா? எனக்கு தீமை செய்தார்கள், என்னை குழியில் தூக்கி போட்டார்கள், என்னை விற்று போட்டார்கள், இன்றைக்கு அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம பஞ்சத்துல என்ன தேடிதானே வந்திருக்காங்க, ஏன் காலில் வந்துதானே கர்த்தர் விழ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவன் பெருமை பேசல, சந்தோஷப்படல. அவன் அந்த இடத்துல எனக்கு பண்ண துரோகத்துக்கு கிடைச்ச தக்க தண்டனைன்னு சொல்லி அவன் பெருமை பாராட்டல. மாறாக அவர்களை நேசித்தான், உபசரித்தான், அவங்களை ஏற்றுக்கொண்டான், தன்னை வெளிப்படுத்தினான். இது கர்த்தரால் உண்டான காரியம் என்று சொல்லி தேவனை முன்னிறுத்தி காரியங்களை செயல்படுத்தினான். எனக்கு அன்புக்குரியவர்களே, தேவன் இன்னும் யோசேப்பை மேன்மைப்படுத்தினாரே. ஆகையினால் நாமும் யோசேப்பை போல நம்முடைய வாழ்க்கையில் எதிராக நின்றவர்கள் யாராக கூட இருக்கலாம், நம்முடைய சகோதரர்களாக இருக்கலாம், நம்முடைய பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நம்முடைய சபையில் இருக்கிறவங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நாம் மன்னித்து மறந்து விட வேண்டும். மாறாக அவர்களுடைய வாழ்க்கையில தீமைகள் வருகின்ற பொழுது எனக்கு செய்ததற்கு தக்க தண்டனையை தேவன் கொடுத்தார் என்று சொல்லி ஒருபோதும் நாம் அதிலே சந்தோஷப்படாமல், அப்பேற்பட்ட வார்த்தைகளை மொழியாமல் அவர்களுடைய ரட்சிப்புக்காக, அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காக நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர சத்துரு விழுகின்ற பொழுது சந்தோஷப்படக்கூடாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்நாட்களிலே சவுல் விழுந்த பொழுது அதனை கேட்ட தாவீது மிகவும் துக்கம் அடைந்தான். அந்த சவுல் எவ்வளவு விரோதமான காரியங்களை தாவீதுக்கு விரோதமாக செய்தான், கொலை செய்ய முற்பட்டான், பலவிதமான சூழ்ச்சிகளை செயல்படுத்தினான், அவனை துரத்தினான். ஆனாலும் கூட தாவீது சவுலுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட தீமைகளையும் அவன் விழுந்து போனதை நினைத்து சந்தோஷம் அடையவில்லை, துக்கம் அடைந்தான். அதே போல நாமும் சத்துரு வாழ்க்கையில ஏற்படுகின்ற காரியங்களை குறித்து சந்தோஷப்படாமல் கர்த்தர் விரும்புகின்ற வழியிலே நாம் வாழ்வோம். தேவன் நம்மை நிச்சயமாகவே பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, வேதத்தின்படி நீர் கற்றுக் கொடுத்தது சத்துருவை நேசிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும், மறக்க வேண்டும், மாறாக அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. ஆனால் நாங்களோ இன்றைக்கு எங்களுக்கு விரோதமாக தீமை செய்தவர்கள் பலவிதத்திலே தேவனுடைய கோபாக்கினை நிமித்தமோ ஏதோ ஒரு வழியில் அவர்கள் ஒரு இடர்பாடுகளுக்குள் சிக்குகின்ற பொழுது எங்களுக்கு செய்த தீமைக்கு இன்றைக்கு அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லி நாங்களும் சந்தோஷப்பட்ட நாட்கள் உண்டப்பா. எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்கின்றோம், எங்கள் குற்றங்களை நாங்கள் அறிக்கையிடுகின்றோம். இனிமேல் தேவன் விரும்பாத இப்பேற்பட்ட செயல்களிலும் சரி, எங்களுடைய வாயின் வார்த்தைகளையோ எங்கள் இருதயத்தின் எண்ணங்களையோ நாங்கள் ஒப்பு கொடுக்காமல் கர்த்தர் விரும்புகின்ற பாதையில் எங்களுடைய இருதயத்தின் நினைவுகளையும் வாயின் வார்த்தைகளையும் அறிக்கையிடுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.